Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் பலகீனங்களை உணரும் போது நீ பலசாலியாகி விடுகிறாய். உன் உடலில் உள்ள குறைகளை உணரும் போது நீ அழகாகிறாய். செய்த தவறுகளிலிருந்து நீ பாடம் படிக்கும்போது அறிவுள்ளவனாகிறாய். உண்மைதானே? என் கண்மணியே, என்னிடம் வந்து என்ன சொல்லப் போகிறாய் என்று தெரியுமா? என் மகளே, சிரித்த முகத்தோடு என்னை நோக்கி, சாயப்பா, நான் வேண்டியதை விட அதிகமாகவே கொடுத்து விட்டீர்கள் என்று நன்றி உரைக்கப் போகிறாய். காத்திரு, நல்ல நேரம் துவங்கிவிட்டது. நம்பிக்கையோடு செயல்படத் தொடங்குவதுதான் உனது மூலதனம். உன்னால் முடியுமா என நினைப்பதே கூட மூடத்தனம். ஏன் முடியாது என்று நினைத்து நம்பிக்கையோடு செயல்படத் தொடங்கு, அதுதான் மூலதனம் என்று சொல்ல வந்தேன். சந்தோஷம் என்பது நீ வாழும் இடத்தில் இல்லை, நீ வாழும் விதத்தில்தான் உள்ளது. உன் சாயி சரியாகத்தானே சொல்கிறேன்? எப்படின்னா, கயிறு அருந்த போதுதான் பட்டத்துக்கு தெரிந்தது உயரம் தனதல்ல என்று. வாழ வேண்டும் என்பதை விட வாழ முடியும் என்ற எண்ணம் இருந்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் தங்கமே. காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். ஆனால் நீ தோற்றுவிடக்கூடாது. காலமே ஒரு நாள் நிச்சயமாக மாறிவிடும். ஒரு அதிசயம் நடக்கப் போகுது பார். பறவை எவ்வளவு தூரம்தான் பறந்தாலும் கூடு என்னவோ மரத்தில் தானே. வாழ்க்கையில் பணத்தினால் ஆணவம் கொண்டு தாண்டவம் ஆடினாலும் மரணம் வந்தால் மண்ணில்தான். இது நிதர்சனமான உண்மை. ஒருவரோட மனசு தூய்மை இல்லைன்னா பணமோ பலமோ பலன் தருமா? பணமும் பலன் பலமும் பலன் தரவே தராது. மண்ணில் வாழ மட்டும்தான் பணம் வேண்டும். மற்றவர் மனதில் வாழ நல்ல குணம் இருந்தாலே போதும். தராசுகள் தரம் என்றாலும் தரமற்றவர்களின் கையில் உன் மதிப்பின் எடை கூடும் குறையும். எனவே அடுத்தவரின் கணிப்பை கொண்டு கவலை கொள்ளக்கூடாது. நான் சொல்வது புரிகிறது தானே? பலரின் துரோகத்தால் விழுந்து வீழ்ந்து வலியோடு எழுந்து நிற்பவனின் கோபம் மிகவும் ஆபத்தானது. உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கிறது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். உன் இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கலங்காதே, கலக்கமடையாதே. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக, எப்போதும் நான் இருப்பேன் மகளே. முள்ளின் மேல் போல போடப்பட்ட துணியை மெல்ல மெல்ல எடுத்துக்கொண்டிருக்கிறேன் உன் சாயி.
சிறுக சிறுக உன்னை மேன்மடைய வைக்கிறேன். உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்றி கொண்டு வந்து இருக்கிறேன். கவலைப்படாதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் உடைந்து போகக்கூடாது. உன்னை உடைப்பதற்கு ஒரு தருணம் உண்டென்றால் உன்னை உருவாக்குவதற்கும் பல தருணங்கள் காத்திருக்கும். எப்போதும் தைரியமாக இரு. இனி உனக்கு நடக்கும் அதிசயத்தை மட்டும் பார். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவன் நானே வந்து நிறுத்துவேன். உனக்காக ஒருவனை நான் நிறுத்துவேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் நான் வருவேன். பொறுத்திருந்து பார். சாய் இருக்க பயப்படக்கூடாது. ஆனால் ஒன்று தங்கமே, யாரையும் பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வேண்டவே வேண்டாம். அழுகிய பழங்கள் தானாகவே கீழே விழுந்து விடும் என்பது கூட அல்ல, கீழே விழுந்து சிதைந்து விடும். உன்னுடைய நெஞ்சில் வஞ்சகம் இல்லாதவரை உன்னை யார் வஞ்சித்தாலும் திருப்பி அடிக்கும். அப்போது காற்றானது உனக்கு சாதகமாகவே வீசும். உனக்கென்று விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் உன்னை வந்து சேரும். அது நல்லதாக அமையன் உனக்கு நான் அருள் புரிவேன். கற்பனைக்கு எட்டாத ஒரு மகிழ்ச்சியான எதிர்காலம் உனக்கு உண்டு. எனவே மனம் தளரக்கூடாது. குருடனாக இருப்பதை விட மோசமான விஷயம் கண்ணிருந்தும் குருடனாக இருப்பது. யோசிச்சுப்பார். காலத்தை சொல்லும் கடிகாரங்கள் உள்ளது. சில கடிகாரங்கள் பின்னோக்கி செல்லும், அதற்கு பெயர்தான் ஞாபகம். சில கடிகாரம் முன்னோக்கி செல்லும், அதற்கு பெயர்தான் கனவுகள். ஒரு வீடு எத்தனை பெரியது என்பது முக்கியமல்ல தங்கமே. நான் உனக்கு எடுத்துரைக்கும் பல அறிவுரைகளை மனதில் ஏற்றுக்கோ. ஒரு வீடு எத்தனை பெரியது என்பது முக்கியமல்ல, அந்த வீட்டில் எத்தனை சந்தோஷம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். அனைவரும் தவறுகள் தான் வெற்றிக்கு முதல் படி என்று கூறுவார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. அந்த தவறை திருத்திக் கொள்வதே வெற்றிக்கு முதல் படி. சாதாரண மனிதர்கள் நினைப்பது வாழ்க்கையில் இருப்பது இரண்டே இரண்டு தான், ஒன்று வெற்றி, மற்றொன்று தோல்வி என்று. வெற்றி பெற்றவர்களுக்குத்தான் தெரியும் நான்கு தோல்விகளுக்கு பிறகு கிடைப்பதே வெற்றி என்று. இலக்கிலிருந்து கண்களை உன் கண்களை எடுக்கவே எடுக்காதே. தோல்வி என்ற எண்ணத்தை விட பயம்தான் எத்தனையோ கனவுகளை கொள்கிறது, கொன்று கொண்டு இருக்கிறது. உன்னை பின்தொடர்பவர்கள் அனைவரும் உன் விசிறிகள் அல்ல, சுவர்களும் தடுப்புகளும் உன் தோல்விக்காக ஏற்பட்டதும் அல்ல. ஒரு விஷயம் உனக்கு எத்தனை தேவைப்படுகிறது என்று அறிந்து கொள்வதற்காகத்தான் சுவரும் தடுப்பும் இருக்கிறது. உன் வாழ்க்கை மாறுவதற்கு அதிர்ஷ்டம் ஒரு காரணம் அல்ல, மாற்றமே உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான காரணம். உன் வாழ்க்கையை ஒரே ஒருவரால் தான் மாற்ற முடியும், அது நீ, நீ மட்டும்தான்.
வெற்றி என்பது உன்னை தேடி வராது, நீதான் வெற்றியை தேடிச் செல்லணும். அனைத்துமே முடிவிலேயே சரியாகத்தான் இருக்கும். அது சரியாக இல்லை எனில் அது முடிவே அல்ல. வெற்றிக்கனியை பறிக்க நீ செல்வது மாடி அல்ல, மாடிப்படிகளில் ஏறிச் சென்றுதான் நீ பறிக்க வேண்டும். தோல்வி என்பதோ மிகப்பெரிய தோல்வியே அல்ல, முயற்சி செய்யாததான் மிகப்பெரிய தோல்வி. உலகத்தில் யார் ஒருவர் மீதும் அதிகமான நம்பிக்கை வைக்காதே, ஏனெனில் ஈரிட்டிலே உன் நிழல் கூட உன்னை பின்தொடராது. உண்மைதானே தங்கமே? முகமலர்ச்சியோடு இரு, நம்பிக்கையோடு இரு, உன் சாய் இருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்கள் தான் உன்றை உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் துவங்கச் செய்யும். என்னென்று சொல்லட்டுமா? கற்கண்டும் கண்ணாடி தொண்டும் பார்க்க ஒரே போல்தான் இருக்கும். பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிளிக்கும் என்று. அதுபோல்தான் சில உறவுகளும். கவனமாக இரு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, ஏன் பெற்ற குழந்தைகளாக இருந்தாலும், பேரன் பேத்திகளாக இருந்தாலும், எந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்களது பிறவி குணம் ஒருபோதும் மாறவே மாறாது. எதை செய்ய வந்தார்களோ அதை செய்வதுதானே அவர்களின் விதி. இதை நீ மாற்றி அமைக்க முடியுமா? ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தங்கமே. பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்லுகிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்துக் கொண்டிருக்காதே. நான் சொல்வதையெல்லாம் கவனமாக கேட்டுக்கோ. உனக்கு நான் இருக்கிறேன், கவலையே படாதே. ஓம் சாய்ராம்.